நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தொலைக்காட்சிகளில் செய்திகளில் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தகவல், நமக்கான முக்கிய தகவல், தேர்வு நடத்த தயாராகும் ஆசிரியர் தேர்வு வாரியம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கு. அடுத்து TET தேர்வு, உதவி பேராசிரியர் நியமனம், பாலிடெக்னிக் விரிவுரையாளர் தேர்வுகளை நடத்தும் பணிகளில் TRB தீவிரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தேர்வுகள் தேங்கி கிடந்த வழக்குகள்லாம் முடிச்சிட்டு, குழப்பங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதற்குண்டான தீவிரமான வேலைகளில் ஆசிரியர் தேர்வு வாரியம் ஈடுபட்டு கொண்டு வரதா வந்திருக்கு செய்தி. சரிங்களா? மிக முக்கியமானது. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வினாத்தாள் தயாரிப்பு உள்ளிட்ட தேர்வு பணிகளுக்காக பயிற்சி மையங்களின் பட்டியலை அனுப்ப கல்லூரி கல்வி இயக்கத்துக்கு உத்தரவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தொலைக்காட்சிகளில் ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. சரிங்களா? TRB வழக்குகளை முடித்து வெகு விரைவாக முடித்துவிட்டு தன்னுடைய பணியில் வெகு சீக்கிரமாக செயல்பாட்டுக்கு வந்துடும். நம்மளுடைய தோழர்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. இந்த செய்தியை பார்க்கும்போது நியமன தேர்வு வைப்பார்களா அப்படின்னு குழப்பம் ஏற்படும். இப்போவும் சொல்கிறேன், நியமன தேர்வுக்கான வாய்ப்பு கிடையாது, குழம்பிக் கொள்ள வேண்டாம். TET தேர்வு இன்னொன்று நடத்தப் போகிறார்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். இது ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம எதுவாக இருந்தாலுமே பத்திரிகையில் வந்தாலும் சரி, ஊடகங்களில் வந்தாலும் சரி, அதோட உண்மைத்தன்மையை நம்ம ஆராயணும். இது ஒரு பொதுவான ஒரு செய்தி. TET தேர்வு, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் எத்தனை தேர்வுகள் நடத்துகிறார்களோ அது அத்தனையும் நடத்துவதற்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கணுமே தவிர, நியமன தேர்வு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நடத்துவார்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் இப்போவும் சொல்கிறேன், அதற்கான வாய்ப்பு மிக குறைவு. ஏன்னா இப்போ வரைக்குமே நியமன தேர்வுக்குன்னு ஒரு சிலபஸை கொண்டு வரலை. அதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். சரிங்களா? அதனால் நியமன தேர்வு வைப்பாங்க அப்படின்னு சொல்லி யாராவது குழப்பினா குழம்பாதீர்கள். சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, நியமன தேர்வுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த செய்தியை பார்த்துட்டு தோழர்கள் யாரும் குழம்பிக் கொள்ள வேண்டாம். சரிங்களா? பொதுவான ஒரு செய்தி, ஆசிரியர் தேர்வு வாரியம் என்னென்ன தேர்வுகளை நடத்துமோ அந்த தேர்வுகளை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். சரிங்களா? ஆக வெகு விரைவில் புதிய அரசாணை அரசு பிறப்பிக்கும்.
ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்தவர்களுக்கு பணி நியமனத்திற்கான நடவடிக்கை மேற்கொள்ளுங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. வெகு விரைவில் பட்ஜெட் அறிவிக்க வரப்போகுது. பட்ஜெட்டில் கல்விக்கு வேலை வாய்ப்புக்கு நிதி அறிவிப்பாங்க. அரசாணைகள்லாம் மாற்ற வேண்டிய காலகட்டம் வெகு விரைவில் இருக்குது. சரிங்களா? இத்தனை ஆண்டு காலம் பொறுத்த தோழர்கள் இன்னும் சில காலம் பொறுத்தான், இன்னும் சில மாதங்கள் பொறுத்து கொள்ளுங்கள். இதை பார்த்து யாரும் வந்து குழம்பிக் கொள்ள வேண்டாம், நியமன தேர்வு வைப்பார்களா அப்படின்ட்டு. சரிங்களா? டிஆர்பி தன்னுடைய பணியை செய்வதற்கு பொதுவான தேர்வுகள் நடத்துவதற்கு தயாராகி இருக்கிறது.